அனைவருக்கும் வணக்கம். திருமலையில் கோடி கோடியாக வருமானம் வந்தாலும் தன்னுடைய திருமணத்திற்காக குபேரன் கிட்ட வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாமல் ஏழுமலையான் இருந்து வராரு அப்படிங்கிறது புராணங்கள் வழியாக சொல்லக்கூடிய ஒரு கதைங்க. திருமலை திருப்பதி கோவில் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஸ்ரீனிவாச பெருமாள் பத்மாவதி தாயாரை திருமணம் செய்வதற்காக குபேரன் கிட்ட கடன் வாங்கியதா சொல்றாங்க. இந்த கடனை திருப்பி அடைப்பதற்காக தற்போது வர குபேரன் கிட்ட வட்டியை மட்டும் கட்டிட்டு வராரு அப்படிங்கிறது ஒரு கருத்து இருக்கு. இது குறித்து யோசித்து தூங்கி கொண்டிருந்த போது கனவுல ஒரு பகுதி தோன்றியதாகவும் உடனே அந்த மேட்டின் மேலே காலடி எடுத்து வைத்து மலை மீது இருக்கக்கூடிய குகைக்கு போய் தவம் புரிந்ததாகவும் வரலாறு வழியாக சொல்லப்படுதுங்க. இந்த கதை அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக நம்ம திருப்பதிக்கு போக முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த பெருமாள் கண்டிப்பாக அந்த கடன் பிரச்சனையை தீர்ப்பாராம். பெருமாளுடைய கடனையே தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த இடம் அப்படின்னு சொல்கிறதால கண்டிப்பாக மனிதர்களாகிய நாமளும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய கடனும் அடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோவில் எங்கே இருக்குது? இப்படி ஒரு புதிதான ஒரு கோவிலாக சொல்கிறீங்களே, இது என்ன கோவில்? இந்த கோவிலில் போய் வழிபடுறதால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மேலும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற எல்லாமே நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. இது நம்ம திருப்பதியை பற்றி பார்க்கல, திருப்பதி போலவே வேறு ஒரு பெருமாள் கோவிலை பற்றி பார்த்துட்ருக்கோம். இதை பற்றி முழுமையான தகவலை நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருப்பதி ஏழுமலையானுக்கு கோவிந்தா, ஓம் நமோ நாராயணாய நமக என்ற மந்திரத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களும் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் தீர்க்க முடியாத கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? நல்ல ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு தொடங்கினா அந்த தொழில் நமக்கு கை கொடுக்கல, நான் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய கோவில்களில் இந்த கோவில் ரொம்பவே முக்கியங்க. அதாவது சம்பாதிக்கக்கூடிய பணம் குடும்ப செலவுக்கு போதுமானதாக இல்லாத போதும் தவிர்க்க முடியாத சில நெருக்கடி காரணமாக நாம் கடன் வாங்க வேண்டியது வருது. அது மட்டும் இல்லாமல் கடன் வாங்குவது சகஜம்தான். அந்த கடனை நமக்கு கட்டுக்குள்ளே வைக்க முடியாமல் கட்டி முடிக்க முடியாமல் திணறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. அதாவது வாழ்க்கையை செவ்வனே நடத்த வேண்டும் என்பதே பெரியோர்களுடைய கட்டளை அப்படின்னு சொல்லலாம். பசியோடு கூட நம்ம தூங்கலாம், கடனோடு தூங்க வேண்டாம், உறங்கக்கூடாது அப்படின்னு ஆன்மீகம் காட்டக்கூடிய ஒரு அறிவுரை. பொதுவாகவே நம்ம வீட்டில் எவ்வளவுதான் பணம் தந்தாலும் இருந்தாலும் கூட செலவுகள் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அந்த வகையில் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் கடன், வியாதி இது போன்ற கர்ம வினைகள் அவர்களுடைய வாழ்நாள் முழுவதும் துரத்திக்கிட்டே தான் இருக்குது. அதிலிருந்து தப்பிக்க நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு கோவிலை பற்றி நமக்கு சொல்கிறாங்க. அங்கே போயிட்டு வந்தோம் அப்படின்னா எப்படிப்பட்ட கடன் பிரச்சனை, பண பிரச்சனையும் தீரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அது என்ன கோவில் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். திருமலை திருப்பதி, இந்த கோவிலுக்கு இணையாக வேறொரு கோவிலே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாங்க. திருமலை திருவெங்கடவனுக்கு இணையான வேறு தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவனுடைய அம்சமான திருப்பதி ஏழுமலையானக்கான கண் கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். பூலோக வைகுண்டம் அப்படின்னு வர்ணிக்கப்படக்கூடிய திருப்பதி உலகளவில் மிக பிரசித்தி பெற்றிருக்கு. இந்த கோவிலில் மகாவிஷ்ணு நடத்தி காட்டிய ஒரு மகிமைகள் பல இருக்குங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, பல ஜென்மங்கள் எடுத்துக்கூட நடத்திய நாடகம் தான் திருப்பதி வெங்கடேஸ்வர பெருமாள் குடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம் அப்படின்னு சொல்லலாம். சரி, திருப்பதி சென்றால் திருப்பம் வரும், திருமலை ஏறி செல்வோருக்கு வாழ்க்கையில ஏற்றம் வரும்னு சொல்லுவாங்க. நாம் உள்ள தூய்மையோடு நம்மளுடைய கோரிக்கைகளை ஏழுமலையான் கிட்ட வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு. அப்படி குறிப்பிட்டு நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்பு பார்த்தது போல் கடனை திருப்ப அடைப்பதற்காக இன்னைக்கு வரைக்கும் குபேரன் கிட்ட வட்டியை மட்டுமே கட்டிட்டு வர்றாரு அப்படின்னு பார்த்தோம். இது குறித்து தூங்கி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் கனவுல சில்பூர் பகுதி தோன்றியதாக சொல்லுவாங்க. அதாவது சில்பூர், அதாவது அந்த இடத்துல உடனே அந்த மேட்டின் மேலே காலடி எடுத்து வைத்து மலை மீது இருக்கக்கூடிய குகைக்கு சென்று பெருமாள் தவம் புரிந்ததாகவும் வரலாறு சொல்லுது. இதையடுத்து குபேரர்கள் சுவாமி கிட்ட மன்னிப்பு கேட்டு சென்றதாகவும், கடன் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய வலி மிகுந்தது, அவமானம் நிறைந்தது என்பதை குபேரனிடம் கடன் வாங்கி வட்டி கட்டி கொண்டு இருக்கக்கூடிய வேங்கடவன் நன்றாகவே அறிந்திருக்கிறார் என்றோ, அதனால தான் தன்னுடைய பக்தர்கள் கடன் பிரச்சனையில சிக்கி தவிப்பதால கடன் தொல்லையிலிருந்து கண் கலங்கிட்டாங்க, கண்ணீர் விட்டாங்க அப்படின்னா அவற்றை ஏழுமலையான் பொறுத்து கொண்டு சும்மா இருக்க மாட்டாரு. அதனால தன்னுடைய கடன்களை எல்லாம் தீர்த்து வைப்பாரு அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. திருப்பதி சில்பூர் மண்டலத்தில் அமைந்திருக்கக்கூடிய புகழு வெங்கடேஸ்வரா கோவில் தான் இந்த கோவில். பல வருட வரலாற்றை கொண்ட இந்த கோவிலுக்கு போனோம் அப்படின்னா பண பிரச்சனை, கடன் பிரச்சனை தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். கடனால் தவிக்கக்கூடிய பக்தர்கள் மனதார நினைத்து இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைகளில் இருந்து வெளிவர முடியும் அப்படின்றது ஒரு மிக பெரும் நம்பிக்கை.
அதனால் கடனால் தவிக்கக்கூடிய பக்தர்கள் மனதார நினைத்து இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்கிறாங்க. இன்றைக்கும் இந்த கோவிலில் ஏராளமான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்வதை நம்மளால் பார்க்க முடியுது. நீங்கள் இந்த சில்பூர் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு இந்த ஏழுமலையானுடைய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலை அடிவாரத்தில் பெருமாள் பாதம் பதித்த இந்த இடத்துக்கு பாதாள குண்டு அப்படின்னும், பாறையால் ஆன இந்த மலைக்கு சில்பூர் குட்டா அப்படின்னு ஒரு பெயரும் இருக்குது. அதாவது பாறையால் ஆன இந்த மலைக்கு சில்பூர் குட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு வந்து யார் ஒருவர் வழிபட்டாலும் அவர்களுடைய பிரச்சனைகள் தீரும், பயம், பதற்றம், எதிரிகளால் தொல்லை இவையெல்லாம் நீங்கும், வாழ்க்கையே மாறி போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மிகவும் பழமையான கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்று. ஆண்டுதோறும் இந்த கோவிலில் பிரம்மோற்சவம் ரொம்ப சிறப்பாக நடக்குங்க. சில்பூர் புகழு வெங்கடேஸ்வரா சுவாமி கோவில் ஹைதராபாத்தில் இருந்து 120 கிலோமீட்டர் தூரத்திலும், வாரங்கல் நகரில் இருந்து 30 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்திருக்கு. திருப்பதி, ஹைதராபாத் உள்ளிட்ட நகரங்களில் இருந்து இந்த கோவிலுக்கு செல்வதற்கு ரயில் மற்றும் பஸ் வசதிகள் இருக்குங்க. திங்கள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 6 மணி முதல் பகல் 1 மணி வரையிலோ, மாலை 3:30 முதல் இரவு 7 மணி வரையிலோ, மற்ற நாட்களில் காலை 7 மணி முதல் பகல் 12:30 வரையிலோ, மாலை 4 மணி முதல் 6:30 மணி வரையிலோ இந்த கோவில் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது போயிட்டு வரணும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி இந்த கோவிலுக்கு போகக்கூடிய ஆசை இருந்தது அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டு கோவிந்தா கோவிந்தா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. அல்லது நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னாலும் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. குறிப்பிட்டு கலியுக வைகுண்டம் அப்படின்னு போற்றப்படக்கூடிய திருமலை திருப்பதி தலம். இந்த கோவில் கொண்டு இருக்கக்கூடிய வேங்கடவனை வழிபடக்கூடிய பக்தர்களின் விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பக்தர்கள் தினமும் கோடி கோடியாக காணிக்கைகளை உண்டியல்ல வந்து கொடுத்துட்டு வருவதால் இந்த உலகின் பணக்கார கடவுளாகவும் திருமலை வேங்கடவன் இருந்து வருகிறாரு. இங்கு தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து வழிபாடு செய்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த 2025ஆம் ஆண்டிற்கான புரட்டாசி மாதம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில் நீங்கள் திருப்பதிக்கு போயிருக்கீங்க, இப்போ போகிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீ ஸ்ரீனிவாசராக அவதாரம் எடுத்து பத்மாவதி தாயாரை மணம் முடிக்க வந்தார். அப்போது தன்னுடைய திருமணத்திற்காக குபேரன் கிட்ட கடன் வாங்கினார் அப்படின்னு பார்த்தோம். ஒரு கட்டத்தில் வட்டி கூட செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டு கடனாக கொடுத்த பணத்தை திருப்பி தருமாறு நெருக்கடி கொடுத்தாரா குபேரன். என்ன செய்யறதுன்னு தெரியாமல் திணறி போன ஸ்ரீனிவாச பெருமாள் அந்த மலையில போயிட்டு குகையில் சிறிது தவம் புரிந்தார் அப்படின்னு பார்த்தோம். இந்த தவத்தை கண்டு மனம் வருந்திய குபேரர் தவற உணர்ந்து மன்னிப்பு கேட்டாராம். அதற்கு பிறகுதான் தான் பெற்ற கடனை கலியுகத்தில் தன்னுடைய பக்தர்கள் அடைப்பார்கள் அப்படின்னு குபேரருக்கு வாக்களித்தாராம் வெங்கடேச பெருமாள்.
இப்படி ஒவ்வொரு கோவிலுக்கும் மிக பெரும் காரண காரியங்களும் ஒரு புராண வழியான கதைகளும் இருக்குங்க. இப்படி நாம் பார்த்த இந்த கோவிலில் பற்றிய உங்கள் தகவல்கள்லாம் உங்களுக்கு ரொம்பவே திருப்திகரமாக இருந்தது. நான் உங்கள் வீடியோவை பார்த்து தான் இந்த மாதிரி ஒரு கோவில் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் திருப்பதி ஏழுமலையானுக்கு கடனாக பெற்ற கடனை அடைக்க முடியாமல் தவம் செய்த இடத்தை பற்றிய ரொம்ப சிறப்பான தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.